ஆர்ப்பாட்டத்துக்கு வாங்கன்னு எல்லாரையும் கூப்பிட்டாச்சு. இங்கே வந்து இடம் பத்தலை, வெளியில் ரோட்டில் எங்கே பார்த்தாலும் ஜனங்க நின்றுட்டு இருக்கிறாங்க. ஒரே நெரிசலில் ஒரே நெருக்கத்தில் இருக்கிறீங்க, ஒரே புழுக்கமாக இருக்கும். இந்த புழுக்கத்தை காட்டிலும் நாடு ரொம்ப புழுக்கமாக இருக்குது, மோசமான புழுக்கத்தில் இருக்குது. இந்த நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஆர்ப்பாட்டம் ஆணவத்திற்கு எதிரான ஆர்ப்பாட்டம், எதேச்சகாரத்திற்கு எதிரான ஆர்ப்பாட்டம், திமிரி பிடித்தவர்களுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம். ஒரு அமைச்சர் சொல்லுகிறார், நீங்கள் வரி கொடுத்தால் அதற்காக நிதி கேட்பது சரியல்ல, அது அற்பத்தனம் அப்படிங்கிறார். அற்பத்தனங்கிறார் ஒரு மத்திய மந்திரி சொல்கிறது. நீங்கள் வரி கொடுத்துட்டு நிதி கேட்டால் அற்பத்தனம் அப்படிங்கிறார். நம்ம என்ன சொல்கிறோம்னா, நீ இந்த மாதிரி சொல்கிறது அயோக்கியத்தனம்னு நம்ம சொல்கிறோம். அது அற்பத்தனம்னா நீ சொல்கிறது அயோக்கியத்தனம் அப்படிங்கிறோம். அப்புறம் கல்வி மந்திரி, அவருக்காக தான் அந்த ஸ்பெஷல் ஏற்பாடு இந்த கூட்டம். உண்மையிலே இந்த மாதிரி இந்த கல்வி மந்திரி மாதிரி ஆட்களுக்கெல்லாம் அவர் பேர் தர்மேந்திரா, பேரில் தர்மம் இருக்கும். ரெண்டு கண்ணு இல்லாதவனுக்கு அம்மா செந்தாமரை கண்ணுன்னு பேர் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி பேர் தர்மேந்திரா. எந்த தர்மமும் கிடையாது. அவர் சொல்கிறார், தமிழ்நாட்டிற்கு 2152 கோடி ரூபாய் நிதி கொடுக்க வேண்டும் என்பது எனக்கு தெரியும், ஆனால் கொடுக்க முடியாது. ஏன்னா நீ இந்தியை ஏற்கலை, நாங்கள் கொண்டு வந்திருக்கிற ஒரு அயோக்கியத்தனமான தேசிய கல்விக் கொள்கையை நீங்கள் தமிழ்நாட்டில் ஏற்கலை, ஆகவே உங்களுக்கு நிதி கொடுக்க முடியாது அப்படிங்கிறார். தமிழ்நாட்டு மக்கள் என்ன கேட்குறான்னா, அந்த தர்மேந்திரா பார்த்து ஏன்டா இது ஒப்பம் விட்டு பணமாடான்னு கேட்குறாங்க. வேற ஒன்றும் கேட்கல. இது ஒப்பம் விட்டு பணமா? அரசு பணம் எங்களுக்கு வர வேண்டிய பணம். நம்ம கல்வி அமைச்சர் அறிக்கை கொடுத்துருக்காரு, முதலமைச்சர் அறிக்கையெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. எங்களுடைய உரிமையை தான் கேட்குறமே தவிர உன்கிட்ட யாசம்லாம் கேட்கல. பணத்தை கொடுப்பா அப்படின்னா கொடுக்க முடியாது அப்படிங்கிறாரு. இப்படி கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறது மட்டுமல்ல, சட்டத்தில் இடம் இல்லைங்கிறாரு. அதுதான் பைத்தியக்காரத்தனமாக இருக்குது. எந்த அரசியலமைப்பு சட்டத்தில் மும்மொழியை ஏற்காத மாநிலங்களுக்கு நிதி கொடுக்கக்கூடாது என்று எந்த அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்குன்னு தெரியல. ஒன்று சட்டத்தை ஒழுங்காக படிச்சுட்டாவது பேசணும். சட்டத்தையே படிக்காமல் இவன் சொல்கிறதெல்லாம் சட்டம், நான் சொல்கிறதெல்லாம் சட்டம், அதெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னா தமிழ்நாட்டு மக்கள் என்ன முட்டாள்கள் என்று கருதுகிறார்களா என்று தெரியவில்லை. ஏற்கனவே பேசினவங்களாம் சொன்னாங்க, 1965ஆம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு தெரியாது, மோடிக்கு தெரியாது, தர்மேந்திராவுக்கு தெரியாது.
அந்த கட்சிக்கே தெரியாது, அந்த அமைச்சர்களுக்கு தெரியாது. 1965ஆம் ஆண்டு என்ன நடைபெற்றது என்பது தெரியாது. அன்றைக்கு hindi வலுக்கட்டாயமாக திணிக்கப்பட்டது. நாடு பூரா காங்கிரஸ் ஆண்ட காலம் அது. தமிழ்நாட்டிலும் அப்பொழுது காங்கிரஸ் கட்சி தான் ஆட்சி இருந்தது. மரியாதைக்குரிய பக்தவச்சலம் அவர்கள் முதலமைச்சராக இருந்தார்கள். hindi திணிக்கப்பட்ட பொழுது அதை எதிர்த்து தமிழ்நாடு, குறிப்பாக மாணவர்கள், உயர்நிலைப்பள்ளி மாணவர்கள், அன்றைக்கு மேல்நிலைப்பள்ளி கிடையாது, உயர்நிலைப்பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் போராடினார்கள். பல மாணவர்கள் தங்களின் உடல் மீது பெட்ரோலை விட்டு ஊற்றி தீ வைத்து கொண்டு வீர மரணமடைந்தார்கள். போலீஸ் தடியடியெல்லாம் நடத்தப்பட்டது, துப்பாக்கிச்சூடு நடைபெற்றது, பலர் இறந்து போனார்கள். கடுமையான அடக்குமுறைகளை மேற்கொண்ட பொழுதும் அந்த போராட்டம் தீவிரமடைந்தது. இன்னைக்கு உதாரணமாக ரயில் நிலையத்தில் பார்த்தீங்கன்னா மேலே சென்னைன்னு சென்னை எழும்பூர் அப்படின்னு தமிழில் எழுதியிருக்கோம், தமிழில் எழுதியிருக்கோம், மேலே இருக்கும். ஏற்கனவே மேலே இருக்காது, 65க்கு முன்னாடி மேலே இருக்காது, மேலே hindi தான் இருக்கும். அது தமிழ்நாடு பூரா நடைபெற்ற போராட்டம். இந்தி எழுத்துக்கள்லாம் அழிக்கப்பட்டது. அஞ்சல் நிலையங்களில், ரயில் நிலையங்களில் எல்லாம் அழிக்கப்பட்டு சில மாதங்கள், சில மணி நேரம் அல்ல, சில நாட்கள் அல்ல, சில மாதங்கள் தமிழ்நாடு ஸ்தம்பித்து செயல்பட முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டது, ஸ்தம்பித்து போனது. முன்னோர்களுக்கு இவையெல்லாம் நன்றாக தெரியும். அன்றைக்கு ஒன்றியத்தில் பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு அவர்கள் ஒரு ஜனநாயகத்தில் நம்பிக்கை உடையவர் என்கிற முறையில் தமிழ்நாட்டு மக்களுடைய மாணவருடைய போராட்டத்திற்கு மதிப்பளித்து, அவருடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்து, இந்தி பேசாத மாநிலங்களில் விரும்புகிற வரையில் இந்தி திணிக்கப்பட மாட்டாது என்கிற உறுதிமொழி அளித்தார். அதற்கு பிறகுதான் அந்த போராட்டம் நின்றது. இதுதான் வரலாறு. இன்றைக்கு ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பிரதமர் மோடி ஆகட்டும் அல்லது அவருடைய சகாக்கள் ஆகட்டும், அவர் பிரதமர்லாம் கிடையாது, அவர் மா மன்னர். நரேந்திர மோடி நாட்டினுடைய மா மன்னர். அவர் அவங்க மந்திரியெல்லாம் எல்லாரும் மன்னர்களாக தான் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. மன்னர்கள் போல தான் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். ஜனநாயகத்திற்கு புறம்பான முறையில் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். மன்னர்கள் போல ஒரு எதேச்சகரமாக சர்வதிகாரமாக பாசிசத்தன்மையோடு பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். அதை எதிர்த்துத்தான் இன்றைக்கு இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டம் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் இங்கே கலந்து கொண்டிருக்கிறார்கள். தாய்மார்களும் பெரியவர்களும் இளைஞர்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். நேற்றையிலிருந்து தமிழ்நாடு முழுவதும் மாணவர்கள் ஆங்காங்கே போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். கல்லூரிகளில், உயர்நிலைப் பள்ளிகளிலே வேலை நிறுத்தம் செய்து அந்த போராட்டம் நடைபெற்று கொண்டு இருக்கிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இங்கே அண்ணாமலையை பற்றி சொன்னாங்க. அவர் சொல்கிறாரு, இருமொழி கொள்கை என்பது காலாவதியாகிவிட்டது என்று அவர் சொல்லுகிறார். அவரை பற்றி உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவர் வீட்டு வாசலில் நின்று சாட்டையால் அவரே அவர் அடிச்சுக்கிட்டார். அவர் சாட்டையால் அடிச்சுக்கிட்ட பொழுது காலில் சலங்கையும் கட்டிக்கிட்டு ஒரு துண்டை விரிச்சிருந்தானே நல்ல நிதி வசூலாவது நடந்திருக்கும், பணம் வசூலாவது நடந்திருக்கும். அவர் சொல்கிறார், இருமொழி கொள்கை காலாவதி ஆகிவிட்டது. அண்ணாமலை அவர்களே, நீங்கள் காலாவதி ஆகிவிட்டீர்கள். அதான் உண்மை. தமிழ்நாட்டில் அண்ணாமலையை தவிர்த்து, பாரதிய ஜனதா கட்சியை தவிர்த்து மற்ற அத்தனை அரசியல் கட்சிகளும், இங்கே இருக்கிற கட்சிகள் மட்டுமல்ல மற்ற கட்சிகள் அத்தனை கட்சிகளும் இந்த இந்தி திணிப்பை ஏற்க மாட்டோம், தேசிய கல்விக் கொள்கை ஏற்க மாட்டோம் என்று எல்லோரும் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள், கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு ஒன்றிய அமைச்சருடைய அடாவடித்தனமான பேச்சிற்கு தனது கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறது. இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிற போராட்டம், ஆர்ப்பாட்டம் என்பது முதற்கட்ட ஆர்ப்பாட்டம் என்றுதான் அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் எல்லோரும் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆகவே ஒன்றிய அமைச்சர் இப்படி சொல்லியதற்காக நாட்டு மக்களிடம், தமிழ்நாட்டு மக்களிடம் பகிரங்கமாக அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும். இந்த தேசிய கல்விக் கொள்கை என்கிற பெயரால் 3ஆம் வகுப்பில் ஒரு தேர்வு, 5ஆம் வகுப்பில் ஒரு தேர்வு, 8ஆம் வகுப்பில் ஒரு தேர்வு, அப்புறம் 10ஆம் வகுப்பில் ஒரு தேர்வு, அப்புறம் 12ஆம் வகுப்பில் ஒரு தேர்வு, அப்புறம் 12ஆம் வகுப்பில் பாஸ் பண்ணாலும் பிறகு ஒரு பொது தேர்வு என்ற அந்த தேசிய கல்விக் கொள்கையை தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாடு அரசாங்கம் நிராகரிக்கிறது. அதை ஏற்க முடியாது. அதனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாணவர்கள் கல்வியை தொடரக்கூடாது என்பதுதான். இங்கே கல்வி அமைச்சர் இருக்கிறார். 8ஆம் வகுப்பு வரை தேர்வு உண்டு, ஆனால் பாஸ் ஃபெயில் என்பது கிடையாது. தமிழ்நாட்டில் 8ஆம் வகுப்பு வரை தேர்வு உண்டு, காலாண்டு தேர்வு, அரையாண்டு தேர்வு, முழு ஆண்டு தேர்வு உண்டு. ஆனால் பாஸ் ஃபெயில் என்பது கிடையாது. எதற்காக அந்த முறையை நாம் இங்கே பின்பற்றுகிறோம் என்று சொன்னால், இளம் வயசிலேயே பச்சிளம் குழந்தைகளை ஃபெயிலாக போயிட்டோம் என்கிற அந்த தாழ்வு மனப்பான்மை வந்துவிடக்கூடாது என்கிற நோக்கத்தோடு இதை நாம் இங்கே அமுல்படுத்தி கொண்டு இருக்கிறோம். ஆனால் மோடி சர்க்கார் சொல்லுகிற அந்த தேசிய கல்விக் கொள்கை என்ன சொல்கிறது என்று சொன்னால், குழந்தைங்க 3 வயசில் பள்ளிக்கூடத்தில் சேர்க்கணும். 3வது வகுப்பில் ஒரு பொதுத் தேர்வு நடத்துவாங்களாம், அதில் பாஸ் பண்ணால் தான் 4வதுக்கு போகலாம். அப்புறம் 5வதுல ஒரு பொதுத் தேர்வு, அதில் பாஸ் பண்ணால் தான் 6வதுக்கு போகலாம். அப்புறம் 8ஆம் வகுப்பில் ஒரு பொதுத் தேர்வு, அதில் பாஸ் பண்ணால் தான் 9வதுக்கு போகலாம். அப்புறம் 10ஆம் வகுப்பில் ஒரு பொதுத் தேர்வு, அதில் பாஸ் பண்ணால் தான் 11வதுக்கு போகலாம், 11, 12க்கு போகலாம். 12ஆம் வகுப்பில் தேர்வானால் கல்லூரி செல்ல வேண்டும் என்றால் மீண்டும் ஒரு பொதுத் தேர்வு. அப்படின்னா நோக்கம் என்ன? நம்மை போன்ற குடும்பங்களை சார்ந்த பிள்ளைகள் படிக்கக்கூடாது, தொடரக்கூடாது, கல்வியை தொடரக்கூடாது, பாதியிலேயே விட்டு விட்டு செல்ல வேண்டும் என்கிற நயவஞ்சகமான கொள்கை இந்த கொள்கை. ஆகவே தான் இந்த கொள்கையை நாம் நிராகரிக்கிறோம். அந்த கொள்கைகளை எதிர்த்து இன்றைக்கு முதற்கட்டமான இந்த ஆர்ப்பாட்டத்தை நாம் பல்லாயிரக்கணக்கில் திரண்டு ஒன்றிய அரசாங்கத்திற்கு எச்சரிக்கை விடுக்கிறோம். நீங்கள் தொடர்வீர்களேயானால் நாங்களும் தொடருவோம். நன்றி, வணக்கம்.